Spotlight நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற விஷயம் கொஞ்சம் விஷமமான விஷயம். யாருக்கு விஷமம், என்ன மாதிரி விஷமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளர்த்த கடா மாறல பாயும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். என்னடா அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இசைஞானி இளையராஜா. உண்மையாக இசைஞானி இளையராஜா மேலே எல்லாருக்கும் ஏதோ ஒரு கருத்து இருக்கும். சில கருத்து கொஞ்சம் வந்து அவருடைய முன்கோபம், அவருடைய டப்புன்று பேசுறது, இந்த தேள் மாதிரி குற்ற பேச்சு, பத்திரிகையாளர்களே சில சமயத்தில் பந்தாடிடுவார் தன்னுடைய பேச்சால். ஏதோ இசை இவருக்கு மட்டும்தான் கை வந்த கலை மாதிரி அப்படி, அது உண்மைதான், ஆனால் அதை அவர் சொல்லக்கூடாது இல்லையா அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரிலாம் பேசிடுவார். அப்படிப்பட்ட இசைஞானி இளையராஜாவால் வளர்ந்த ஒருத்தர். அவர் மட்டும் இல்லை, அவர் குடும்பமே இசைஞானி இளையராஜாவோட இசையில வளர்ந்து பேரும் புகழும் பல பரிசுகள், எப்போயோ ஃபாரின்ல போய் ஏழு கோடி எட்டு கோடி பரிசெல்லாம் அடிச்சுட்டு வந்தவர் தான் இந்த லிடியன் நாதஸ்வரம். அவங்க அப்பா அவர் பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பாடல்களை இந்த தன் மகன் மகள் இவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு இளையராஜா அத்தனை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு போடுற மியூசிக்கை இவங்க மூணு நாலு பேர் மட்டுமே வாயாலையும் கையில் இது இது இந்த சகல விதமான வாத்தியங்களும் அவங்க மூணு பேருமே வச்சு பாடி புகழ் பெற்றவங்க. இன்னும் சொல்ல போனால் இளையராஜா கிட்ட இசை கற்றுக்கிட்டவர் தான் இந்த லிடியன் நாதஸ்வரம். இப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ அந்த பையன் பண்ண ஒரு சின்ன வேலை இன்னைக்கு இளையராஜாவை ஓ இப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேக கண் கொண்டு, அதாவது ஒரு சாதனையாளன் வந்து இதுக்கு வந்து நான் என்ன சொல்ல போனால், இளையராஜாவையும் கலைஞரையும், அதாவது கலைஞர் கருணாநிதியையும் இசைஞானி இளையராஜாவையும் இந்த இடத்துல வந்து நம்ம ஒன்றா வச்சு பார்க்கலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, கொஞ்சம் நம்ம இந்த அஸ்ட்ராலஜியும் தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே ரிஷபராசியினர். ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர் இளையராஜா, கலைஞர் வந்து மிருகசிரீட நட்சத்திரத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேருமே செயற்கரிய காரியங்கள்லாம் செய்வாங்க. கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த பிறையில் இன்னைக்கு நம்மெல்லாம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு சுபிட்சமாக இருக்குது அப்படின்னா கலைஞர் ஒரு முக்கிய காரணம். அவர் மேலே வந்து கொள்ளை அடித்தார், என்ன கட்டுமரமாக கட்டி உள்ளே போடுங்கன்னாரு, அவர் குடும்பத்தை வளர்த்தாரு, அதெல்லாம் இருக்கலாம். தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் வளர்த்ததெல்லாம் கலைஞருக்கு பெரும் பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் இளையராஜா தமிழர்களை நிம்மதியாக தூங்க வச்சவர், நிம்மதியாக இசை தாலாட்டு பண்ணவர். இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ரிஷபராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு கரும்புள்ளி ஒன்று யார் மூலியமோ வந்து வைக்கப்படும். அது யார் மூலியமோ வந்து வைக்கப்படுற கலைஞரை வந்து கடைசி வரைக்கும் அப்போ ஒரு புரியல. எனக்கெல்லாம் வந்து நான் வந்து டிஎம்கே காரன் கிடையாது. ஆனால் செந்தில் விந்தியா, இந்த மாதிரி நகைச்சுவை நடிகர்கள், நடிகைகள் இவங்கெல்லாம் வந்து கலைஞரை கலைஞர் கருணாநிதியை வந்து பேசுகிறப்போ, நான்லாம் வந்து பத்திரிகைக்காரன், கலைஞர்னே கருணாநிதின்னு தான் எழுதுவோம் எழுதுறப்போ. நான் கலைஞர் சொல்கிறேன்னா இன்னைக்கு வாழ்ந்து மறைஞ்சிட்டாரு, அவரால் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் எனக்கு வந்து திராவிட சித்தாந்தம் அந்த கொள்கை மேலெல்லாம் எனக்கு வந்து பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. நான் கொஞ்சம் மதவாதமும் உள்ளவன் தான். ஆனாலும் ஏன் கலைஞரை தூக்கி பேசுறேன்னா, அவரெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பேச முடியாது. எப்படி பெரியார சொல்றாங்களோ அந்த மாதிரி தான். அப்படிப்பட்ட மனுஷன் மேல வந்து இவங்கெல்லாம் வந்து கண்டபடி நீ கொள்ளை அடித்தவன் வெள்ளை அடித்தவன்லாம் பேசுறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு இளையராஜாவை வந்து இந்த லிடியன் நாதஸ்வரம் வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, வளர்த்த கடா மாறல பாஞ்சிடுச்சு. ஆஹ் இளையராஜா வந்து பெருந்தன்மையா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இசையை வந்து நான் வந்து சிம்பொனி இசைச்சிருக்கேன்னு கொண்டு வந்து போட்டு காட்டியிருக்கிறாப்புல இந்த பையன் இளையராஜா கிட்ட. ஏன்னா இவர் வளர்ந்ததே அங்கதான். என்னுடைய முதல் மாணவன்னு இளையராஜா வந்து இளையராஜாவாலாவே சொல்லப்பட்டவர் தான் இந்த லிடியன் நாதஸ்வரம். அவர் வந்து இளையராஜாவோட இசையால தான் இசையே கத்துக்கிட்டாரு. அதுதான் உண்மை. உங்க குடும்பமே அதை வச்சுதான் பிழைச்சது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்போ இளையராஜா இன்னைக்கு சிம்பொனி முடிச்சுட்டு லண்டன்ல இருந்து வந்து இறங்கி ரெண்டு மூணு நாள் ஆன உடனே யாராவது நீங்க லிடியன் இது இதை எப்படி பாக்குறீங்கன்னு லிடியன்ட்ட கேட்டு அதுக்கு அவர் வந்து நான் கூட ஒரு நாள் போய் இளையராஜா வீட்டில் வந்து சிம்பொனி நான் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன், அதை கொண்டு போய் காமிச்சேன். அதை பார்த்துட்டு அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல நல்லா ரசிச்சு கேட்டவர். அப்புறம் சினிமா ரீ ரெக்கார்டிங் மாதிரி இருக்குன்னு சொல்லி அனுப்புனாருன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அவராகவே ஒரு பதிவு, வீடியோ பதிவை வந்து அவருடைய ட்விட்டர்ல போட்டு இளையராஜா வந்து இந்த நேரத்தில் சொன்னது, நான் வந்து நானும் சிம்போனி பண்ண போறேன் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் கடைசியில் ஏதோ ஒரு தேதி இருபத்தஞ்சு இருபத்தாறோ ஒரு தேதி இருபத்தெட்டோ சொல்லி அந்த தேதியில போய் நானும் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றது வந்து இளையராஜாவை திட்டமிட்டு அசிங்கப்படுத்துறதுக்காக செய்த செயலோன்னு தோணுது. இதன் பின்னாடி சில பத்திரிகைகள், சில பத்திரிகையாளர்களும், இன்னும் சொல்ல போனா இளையராஜாவுக்கும் லிடியன் நாதஸ்வரத்துக்கும் இணக்கமான பத்திரிகையாளர்கள், நெருக்கமான பத்திரிகையாளர்களே இருப்பதா தோணுது. ஏன் இப்படி பண்ணாங்க? இளையராஜா வந்து எப்ப யாருக்கிட்ட மூஞ்சி காட்டுவாருன்னு தெரிய தெரியாது. மூஞ்சினா நான் சொல்றது இந்த மெட்ராஸ்ல பணத்துக்கு மூஞ்சிம்பாங்கல்ல, அந்த மூஞ்சி இல்லை, முகத்தை காட்டுறது. டக்குன்னு சுள்ளுன்னு எரிஞ்சு விழுவாரு. அப்படி இந்த பத்திரிகையாளர், அவர் கூடவே இருந்த ஒரு சில பத்திரிகையாளர்கள், குறிப்பா பெண் பத்திரிகையாளர்கள்ட்ட ஏதாவது முகம் காட்டினாரான்னு தெரியல, இவரை விட்டு இன்னைக்கு வந்து ஒரு ட்விட்டை போட விட்டு ஒரு வீடியோ அதுல பதிவிட்டு இளையராஜாவை வந்து ஒரு பெரிய ச செயற்கரிய சாதனையை செஞ்சுட்டு வந்த மனிதரை அசிங்கப்படுத்துற மாதிரி இந்த பையன் வந்து அந்த பதிவை வந்து நான் வந்து சிம்பனி இசைக்க போறேன், இளையராஜாவுக்கே நான் தான் நோட்ஸ் எழுதி கொடுத்தங்கிறத சொல்லாமல் சொல்லி அதை வந்து கேள்வியா இளையராஜாவுக்கு ஒரு நோட்ஸ் எழுதி கொடுத்தாராமே அப்படின்னு சில வலைதளங்கள்ல பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லை, சமூக வலைதள இன்னைக்கு வந்து பத்திரிகையும் சமூக வலைதளங்களும் கிட்டத்தட்ட இரண்டரை கலந்துட்டன கலந்து விட்டன. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ஷோ, ப்ரெஸ் மீட்டு இதுக்கெல்லாம் ட்விட்டரை சேர்ந்த சிலர், ஃபேஸ்புக்கை சிலர் சேர்ந்த சிலரெல்லாம் ப்ரெஸ் மீட்டுக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு திரையுலக வைபவங்களில். ஸோ அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி நம்ம தடுக்க முடியாது. பேனா பிடிச்சி எழுதுறவன் தான் பத்திரிகையாளன்னு சொல்கிற காலம் இது கிடையாது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எழுதுகிற பத்திரிகையாளனுக்கு ஒரு கிரேடு இருக்கும், கேமரா எடுத்துகிட்டு வர்ற புகைப்பட கலைஞர்களுக்கு அதுக்கு அடுத்த கிரேடு இருக்கும். இன்னைக்கு கேமரா தூக்கிட்டு வர்றவங்களுக்கு இருக்கிற கிரேடு பேனா பிடிச்சி எழுதுறவங்களுக்கு இல்லை. இதுதான் கால மாற்றம், கால சூழல் மாறினதுல உள்ள விளைவு இதெல்லாம். ஸோ இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் போகணும். பாருங்களேன், நானே முப்பது முப்பத்தோரு வருஷமா பத்திரிகையாளர்ன்ட்டு இன்னைக்கு வந்து யூடியூப் முன்னாடி உட்காந்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம் இல்லைங்களா? நம்ம எழுதி படிக்கிறதை விட நம்ம பேசி பார்க்கறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் இன்னைக்கு பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் மாறிட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு பதிவு வந்து இன்ஸ்டாகிராம்லையும் ட்விட்டர்லையும் வந்து போட அது வந்து பத்திக்கிட்டு எரியுது தமிழகத்துல. உலகமே கொண்டாடிட்டு இருக்குது இன்னைக்கு இசைஞானி இளையராஜாவை. இந்த டயத்துல இந்த லிடியன் நாதஸ்வரம் வந்து இப்படி பண்ணியிருக்கிறது ஏதோ திட்டமிட்டு சதி. சில பத்திரிகை என்ன சொல்ல போனா இளையராஜாவுக்கு பிஜேபி கொடுத்துருக்கிற அங்கீகாரம் இது திமுகவில் பெருந்தன்மையா பார்க்கப்பட்டாலும் பிஜேபியிலேயே இருக்கிற உயர் வகுப்பினரால எப்படி பார்க்கப்படுதுங்கிறது இப்போ சந்தேகம் நமக்கு, அந்த சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இளையராஜாவுக்கு எம்பி பட்டம், எம்பி பதவி, ஓகேங்களா? இளையராஜாவோட இசையை ரசிப்பாங்க. ஆனா நம்ம அளவுக்கு இல்லைன்னு பேசுற ஆட்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். அவர் வந்து எத்தனையோ கீர்த்தனைகள், அதாவது திருவையாறுல போய் கச்சேரி நடத்தல, அவ்வளவுதான். ஆனா அத்தனை விஷயங்களும் தெரிஞ்சவர் இளையராஜா. ஆனா அவரை வந்து அந்த உயர் சமூகத்தினர் தங்களோட தூக்கத்துக்கும் சுகத்துக்கும் துக்க துக்கத்துக்கும் எடுத்துக்கிறாங்களே ஒழிய அவரை தங்களில் ஒருத்தரா அங்கீகரிக்கிறது. அவர் ஆனா ஆன்மீகம் அது இதுன்னு அவரு அவர் இன்னைக்கு இருக்கிற லெவலே வேற. ஆனா அவரை பார்க்கறத பார்த்தா சில பத்திரிகைகளும் சில பத்திரிகையாளர்களும் அவரை திட்டமிட்டு இந்த லிடியன் நாதஸ்வரம் மூலயமா கொச்சைப்படுத்துறாங்களோ அப்படின்றது நமக்கு தோணுது. இந்த டயத்துல இந்த அறிவிப்பை வெளியிட வேணாம், இன்னொரு நாலஞ்சு மாசம் கழிச்சு இந்த பையன் வந்து நானும் சிம்பொனி இசைக்க போறேன் அப்படின்னு சொன்னானே. இளையராஜாவே ஒரு இருபது ஆண்டுகள், ஒரு பதினேழு பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் எழுபத்தாறுல வந்து அவர் தொண்ணூத்தி மூணுல தான் போய் சிம்போனின்னு போனாரு. அப்போ மேற்கத்திய கலைஞர்களால் இசைக்கப்படுறது தான் சிம்போனி. அதுல நம்ம ஊர் கிராமிய இசையெல்லாம் கலக்க முடியாது. அப்படி ஏதோ ஒன்று பண்ணப்போ ஏதோ ஒன்று மிஸ் ஆகும். இன்னைக்கு இளையராஜாட்ட அப்போ பண்ண சிம்போனி என்னாச்சுன்னு கேட்டால் அதை விட்டுருங்களேன், இப்போ இதை பத்தி பேசுங்களேன்னு அவரே சொல்றாரு. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த லிடியன் நாதஸ்வரம் இந்த டயத்துல நானும் சிம்போனி இசைக்க போறேன், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இளையராஜாட்ட என் சிம்போனியை கொண்டு போய் காமிச்சேன், அவர் வந்து இது சிம்போனி கிடையாது, இதெல்லாம் சினிமா பேக்ரவுண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் கேட்டுட்டு அதன் பிறகு உள்ளதை வந்து அப்படி சொன்னாரு அப்படின்லாம் சொன்னதும் இன்னும் சிலர் வந்து அதை வாய்ப்பாக பயன்படுத்திட்டு அப்போ நீங்கள் தான் இளையராஜாவுக்கு வந்து சிம்பனி நோட்ஸ் எழுதி கொடுத்தீங்களா அப்படின்லாம் கேட்குறோம். எத்தனை ஆண்டு இசை சாம்ராஜ்யத்தை வச்சிருந்தார் இளையராஜா. இந்த பையன் அவர் இசையில பழப்பு, இவர் மட்டும் இல்லை, இவர் குடும்பமே அவர் இசையில பழப்பு நடத்திட்டு இந்த டயத்துல இப்படி பேசுறது சின்ன புள்ள வேளாண்மை வீடு வந்து சேராதும்பாங்க. அதே மாதிரி இளையராஜாவுக்கு இது மாதிரி சிறு பிள்ளைகளோட சேர்க்கை அவரை வந்து எந்த டயத்துல எப்படி அசிங்கப்படுத்த முயலுது பாருங்க. ஆனாலும் நான் சொன்னபடி இந்த ராசி நட்சத்திரம் இந்த இதெல்லாம் பார்த்தா ரிஷபராசியினருக்கு பேரும் புகழும் கிடைக்கும். ஆனா ஒரு ஓரத்துல ஒரு கரும்புள்ளியும் குத்தப்படும் இல்லைங்களா? அதை தாண்டி பெரிய லெவல்ல உலகம் உள்ளவரை அவர்கள் புகழ் பேசப்படும். இன்னைய வரைக்கும் கலைஞர் புகழ் இன்னை வரைக்கும் இல்லை, நாம இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் பேசப்படும், நமக்கு பின் தலைமுறைகளிலும் பேசப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி இளையராஜாவோட புகழ் என்றைக்கும் மங்காது. ஆனாலும் இப்படி ஒரு ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ளார கலைஞர் மாதிரியே இளையராஜா சிக்கினதை பார்த்தா நமக்கு இந்த ராசி விஷயம்தான் ஞாபகம் வருது. ஏன் இதை சொல்றேன்னா, நானும் ரிஷபராசி சேர்ந்தவன் தான், போராடி முன்னுக்கு வர போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அப்பப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் பல வந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த ராசி நட்சத்திரத்துலலாம் நம்பிக்கை இல்லைனாலும் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறப்போ, சிலருக்கு நம்பிக்கை இல்லைனாலும் இந்த மாதிரி விஷயத்தை பார்க்குறப்போ பகுத்தறிவாதிகளும் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து ஒரு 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 அதாவது இளையராஜாங்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு இசை கடவுள்னு சொல்லுவாங்க. உண்மையா இன்னைக்கு பல இசையமைப்பாளர்களோட ரோல் மாடல் இளையராஜா. அவர் கொஞ்சம் தாண்டோண்டித்தனமா பேசலாம், கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசலாம், அதெல்லாம் வந்து தப்பா எடுக்காம அவருடைய இசையை மட்டும் பார்க்கணும். அவருடைய வேலையில அவர் கரெக்டா இருக்கார். ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. ஆனா அவருடைய மற்ற ஆக்டிவிட்டிஸ் வேற மாதிரி இருக்கும். ஆனா அந்த ஸ்கூல்ல ஹெச்எம்மா அவர் கரெக்டா இருப்பாரு. அந்த பசங்களுக்கு அவர் நீதி போதனா இப்போ அவங்க இப்போ அவங்களுடைய முன்னேற்றத்தில் அந்த மாதிரி தான் இளையராஜா வந்து தன்னுடைய இசையால் இந்த உலகத்தையே வசியப்படுத்தி வச்சிருந்த ஒரு மனுஷனை சட்டுன்னு அசிங்கப்படுத்துகிற மாதிரி இந்த பையன் வந்து லிடியன் நாதஸ்வரம் பண்ணியிருப்பது அவங்க அப்பாவுக்கும் அடுக்காது, அந்த பையனுக்கும் அடுக்காது, அவங்க குடும்பத்துக்கும் அடுக்காது. இது மாதிரி வேலைகளை இத்தோடு நிறுத்திக்கொள்ளணும். ஏன் சொல்கிறேன், இந்த விஷயத்தை ஏதோ ஒரு ப நிருபர் வந்து உங்கள்கிட்ட கேள்வியாக கேட்டு இளையராஜா சிம்பொனி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டு, இல்லை நீங்கள் எப்போ பண்ண போறீங்க, உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஐடியா இருக்குன்னா, நான் தாங்க இளையராஜா வீட்டுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் என் சிம்போனியை போட்டு காட்டினேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. முப்பது ஆண்டுகள் தொண்ணூற்றி மூணுல ட்ரை பண்ணவர் அந்த சிம்போனி என்னாச்சுன்னு வெளியில மேலை நாட்டவர்களால் சற்றே அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் போக அப்படியே அதை பற்றி எல்லா சிம்போனி ரெக்கார்டும் சேரல. பல மேலை நாடுகளில் சிம்போனிங்கிறது இருக்குது, பல ஆயிரக்கணக்கான சிம்போனி இசைகள் வெளிவந்திருக்குது. ஆனாலும் ரெண்டாவது முறையை எவ்வளோ நாள் கழிச்சு முயற்சி பண்றாரு இளையராஜா, முப்பது ஆண்டு கழிச்சு. இந்த பையனுக்கு வயசே இருபது தான். ஏன் இப்படி அவசரப்படுறாப்புல இந்த அறிவிப்பு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. இதன் பின்னணியில மேல்தட்டு வர்க்கம், நான் சொல்றது இவர் பிஜேபி கட்சியில் இணைஞ்சது, எம்பி பதவி அவங்களே கொடுத்தது, இதெல்லாம் வரும்ப விரும்பாத சில மீடியாக்கள், மீடியாவில் இருக்கும் மனிதர்கள், இவர் கூடவும் அந்த பையன் கூடவும் இருக்கிற மீடியா ஆட்கள் செய்கிற சதியோன்னு தோணுது. இளையராஜா இதன் பிறகாவது உ- உஷாரா இருக்கணும். நிச்சயமா ஒரு சின்ன அவமானத்துக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு பெரும் வெற்றி கிடைக்கும். சிம்போனியில இந்த ட்ரிப்பு இளையராஜா ஜெயிச்சிருவாரு, ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.